அம்மா, ஏம்மா என்னை விட்டுட்டு போன? அம்மா, அம்மா ரொம்ப பசிக்குதுமா. என்னடா பாக்குற? உனக்கும் பசிக்குதா?
தாடா நீ சாப்பிட்டியாடா?
சாப்பிடு. இல்ல.
நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடலாமா?
ம்.
உன் பேர் என்ன?
என் பேர் ஆறுமுகம். உன் பேர் என்னடா?
எனக்கு பேர் எதுவும் வைக்கலடா.
ஏன்?
எனக்கு கால் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு எங்க அம்மா குப்பை மேட்டில் போட்டு போயிட்டாங்கடா. என் தலை பரட்டையா இருக்கிறதுனால எல்லாரும் என்னைய பரட்டை பரட்டைன்னு கூப்பிடுறாங்க.
எங்க அம்மா கூட என்னை விட்டுட்டு போயிட்டாங்கடா.
உனக்கு தான் கால் இருக்குல்ல, அப்பயே உன்னை விட்டு போனாங்க.
தெரியலடா.
சரி விட்றா, நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி சாப்பிடலாமா?
சரிடா.
பரட்டை பரட்டை, என்னாச்சுடா பரட்டை? மேல இருந்து டைவ் வச்சு கீழே வந்துட்ட.
இந்த ஆப்பிள பிடிக்க போனேன், அப்ப எனக்கு புது ஃப்ரெண்டு கச்சான். இவன் பேரு ஆறுமுகம். இவனுக்கு யாருமே இல்லை. இனிமேட்டு இவன் நம்ம கூட தான் இருக்க போறான்.
ஆயிடா.
Hi hi hi.
இந்த குப்பை மேடு தான் எங்க உலகமே. இந்த நகரத்துல மக்கள் வேண்டாம்னு சொல்ற குப்பையெல்லாம் நம்மளுக்கு வேண்டிய பொருள் தான். பிளாஸ்டிக்கு, இரும்பு, பழைய பேப்பர் என்ன எல்லாத்தையும் நாங்கள் பிரித்து வித்துருவோம். அது மறுசுழற்சி ஆகி திருப்பி மக்கள்கிட்டே போயிடும்.
அப்ப குப்பைன்னு கொட்டுறது எதுவுமே வேஸ்ட் இல்லையாடா?
எதுவுமே வேஸ்ட் கிடையாது. அதை கொடு. டேய், நீ அதிர்ஷ்டக்காரன்டா. வந்த அன்னைக்கு உனக்கு வெள்ளி காய்ச்சிச்சு. இது நல்லா விலைக்கு போகும். இன்னைக்கு எல்லாருக்கும் பிரியாணி தான்.
ஏய் உன் கொலுசுடி.
அவங்க அதை வித்து பிரியாணி சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. சாப்பிட்டு விடு.
உங்க பாட்டி எவ்வளவு ஆசையா வாங்கி கொடுத்தாங்க.
பாட்டிக்கிட்ட நான் சொல்லிக்கிறேன்டி.
ஏய் அண்ணன் வந்துட்டாரு, வாங்கடா வாங்கடா வாங்கடா.
ஏய் எல்லாம் சீக்கிரம் வாங்கடா. இவன் யாரில் புதுசா இருக்கான்?
என் ஃப்ரெண்ட் அண்ணாச்சி.
உன் ஃப்ரெண்டா இவன்?
ம்
பார்த்தா அப்படி தெரியலையே. இதுக்கு முன்னால என்ன பண்ணிட்டு இருந்த?
பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்துட்டு இருந்தேன்.
பிச்சை எடுத்துட்டு இருந்தியா?
ம்.
அதை விட இது நல்ல தொழில்டா. கடுமையா உழைச்சின்னா நல்ல வருமானம் வரும். அட்வான்ஸ் ஏதாவது வேணா கேளு தரேன், சரியா?
ம் ம்.
கொண்டா, நீ என்ன கொண்டு வந்திருக்க?
அண்ணாச்சி கொஞ்சம் வெயிட் போடுங்க.
வெயிட்டா? நான் போடுறதாண்டா வெயிட்டு.
இந்தா 20 ரூபா வச்சுக்க, சாப்பிடு. நீ கொண்டாப்பா. என்ன இருக்கு? என்னத்த ஒரு 2 கிலோ தரும்.
அண்ணாச்சி இந்தாங்க.
2 கிலோக்கு என்னத்தை கொடுக்க? இந்தா 20 ரூபா வச்சுக்க. என்னம்மா இது? ம் ம் எல்லாம் மாத்திரை. Very good, super. ம் ம் இந்தம்மா உனக்கு 100 ரூபா.
அண்ணே, இவ்வளவு வெயிட்டா கொடுத்தா அவனுக்கு 20 ரூபா தான் கொடுக்குறீங்க.
ஆ
அந்த பொண்ணு தம் தோண்டு பை தான் கொடுத்தது, அதுக்கு 100 ரூபா கொடுக்குறீங்க.
அப்படி கேளுங்க ப்ரோ. கழுத வெட்டிய கை நிறைய அழுட்டு வந்தா காசுலாம் தர முடியாது. இது என்ன தெரியுமால? உயிர் காக்கும் மருந்து மாத்திரை.
இது உயிர் காக்குமா?
வித்தா ஏன் உயிரை காக்கும்லடா, அத சொன்னேன்.
ஆ
இதெல்லாம் உனக்கு புரியாது. இன்னைக்கெல்லாம் மாத்திரை தங்க விலை விக்கு தெரியுமா? அதனால தான் அந்த பிள்ளைக்கு 100 ரூபா கொடுத்தேன்.
ம்
இந்த வெள்ளிக்கு எவ்வளவு குடிப்பீங்க?
வெள்ளியா? யார் வீட்டு பொருள்னு தெரியலையே. யார் வீட்டு பொருளா இருந்தா நமக்கு என்ன? இந்தா 200 ரூபா.
கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்கண்ணே.
பார்த்து போட்டு கொடுக்கணுமா? இந்த வெள்ளியை தொலைச்சாங்களா அவங்ககிட்ட போட்டு கொடுத்துருவா?
இல்ல இல்ல, காசு கொடுங்கண்ணே.
அண்ணே இதை எடை போடுங்கண்ணே.
கொடுத்ததை வாங்கிட்டு போவியா? இதுல என்ன இருக்கு? என்னத்தை கொண்டு வந்திருக்காங்க? அட அறிவு கட்ட ஆகாவளி, எரும மாடு, எரும மாட்டு சாணி எடுத்து வந்திருக்கல, அதுக்கு பல்ல காட்டு.
அது பல்லு வளர்க்க உதவும்ல. ஈ
இந்த எரும மாட்டு சாணி பல்ல விளைக்க ஓடி இருந்த பக்கம் பார்த்தேன் செருப்பு பிஞ்சிரும். கொண்டப்பா. சின்ன பசங்களாம் தங்கம் வெள்ளின்னு கொண்டு வந்துட்டு இருக்கு. இது எருமை சாணி எடுத்து வந்திருக்கானே. இந்த 100 ரூபா இருக்கு, ஆளுக்கு 25 ரூபா எடுத்துக்கிடுங்க சரியா? சரி, நாளைக்கு இதே நேரத்துக்கு இதே இடத்துக்கு எல்லாரும் வந்துடும் சரியா? எல்லாரும் வாங்க. ஏ எருமச்சாணி, நீ மட்டும் வந்துடாத, வந்தா நீ சாணி போட வேண்டியிருக்கும்.
அப்பாடா, எருமசாணி கொடுத்தா வாங்கல. நான் போய் வேற ஏதாவது கடைக்கு தான் பாத்துட்டு வரேன். என்ன?
ம்.
ஆ. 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 என்ன பணம் எங்கிட்டு போகுது? ஆ? ஆ. ஆஹா. டேய் தம்பி, தாகமா இருக்கு, கொஞ்சம் குடிக்க தண்ணி தெரியாப்பா?
ம், இந்தாங்க.
ஆமா, ஏதுடா அவ்வளவு பணம்?
வேலை செஞ்சேன்.
வேலை செஞ்சியா?
ஆ, குப்பை பொறுக்கிறேன்.
எந்த கம்பெனியோட வேலை செஞ்ச? குப்பை பொறுக்குனியா?
ஆ ஆ, நீங்கள் எங்கண்ணா வேலை செய்கிறீங்க?
வேலை தாண்டா தேடிக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் கிடைக்கல.
இப்போ எங்கள் கூட வந்து சேருங்க, குப்பை பொறுக்கலாம்.
குப்பை பொறுக்குனா இவ்வளவு காசு கிடைக்குமாடா?
ஆ, கிடைக்கும். என் வயசுக்கே இவ்வளோ கிடைக்குதுன்னா உங்கள் வயசுக்கு இவ்வளோ கிடைக்கும். சீக்கிரம் வந்துருங்கண்ணே, கோணி எடுத்து வைக்கிறேன்.
ஹலோ,
என்னங்க, வேலை கிடைச்சிருச்சா உங்களுக்கு?
ஆமாம்மா, இப்பதாம்மா வேலை கிடைச்சிச்சு.
ஆ
கவலைப்படாதம்மா, அடுத்த வாரத்துல இருந்து வீட்டு செலவுக்கு பணம் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
சரிங்க, உங்க உடம்பு பார்த்துக்கோங்க.
சரிம்மா, சரிம்மா, வச்சிடறேம்மா.
ஆ.
டேய் ஆறு, இங்க வாடா.
என்னடா?
200 ரூபா வச்சிருக்கேன், போய் பிரியாணி வாங்கிட்டு வாடா.
சரிடா.
ஏய், என்னடா அட்வான்ஸ் ஏதாவது கொடுத்தானா?
டேய் வேலையை மூடுறா, ஸ்பாட்ல காசு வாங்கி கொடுக்குறேன்.
என்னடா கட்டிங் கூட காசு இல்ல காலங்காத்தால.
கட்டிங் தானடா, வேலையை மூடி வாங்கி தரேன்.
சரி சரி சரி.
டேய் சுறுசுறுப்பா வேலையை பாடுறா.
என்னடா பாக்குற? உன் மாதிரி சின்ன பையன் தான், நேத்து ஆக்சிடென்ட்ல செத்துட்டான். உனக்கு தெரிஞ்ச பையனா?
இல்லைண்ணா, எனக்கு இந்த கால் வேணும்.
எவ்வளவு காசு வச்சிருக்க?
இதாண்ணா இருக்கு, எடுத்துக்கிடுமா?
எத்துன்னு போ. இந்த கட்டக்காலை வச்சு நீ என்னடா பண்ண போற?
என் ஃப்ரெண்டுக்கு கால் இல்லைண்ணா, அதான் கேட்டேன்.
கடவுளா பார்த்து இந்த 200 ரூபாய இன்னைக்கு கொடுத்துருக்காரு.
கட்டிங்கு தான் கேட்ட, ஆஃப் டே வந்துச்சு.
என்னடா பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டியா?
இல்லடா, அதோட முக்கியமான ஒன்றை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னடா கட்டையா வாங்கிட்டு வந்துட்ட?
இது கட்டை இல்லை, காலுடா.
ஐ, கால் வந்துச்சுடா.
டே பரட்டை, நீ அழுவாதடா. நீ அழுதா என்னால தாங்க முடியாதுடா.
வாழ்க்கையில இப்ப ரெண்டா முதல் முதலா நிக்கிறேன். ரொம்ப நன்றிடா.
பரவாயில்லடா, உனக்கு நான் இருக்கேன்டா.
உக்கார்றா, மிட்டாய் எடுத்துக்க.
என்னடா மிட்டாயில தர? பிறந்தாளா?
என் பர்த்டே எப்பரா எனக்கு தெரியும். இன்னைக்கு என் காலுக்கு பர்த்டே.
காலுக்கா?
அதான்டா எனக்கு முத முதல்ல கால் கொடுத்தல அந்த நாள்.
காலுக்கு பர்த்டேன்னு வெறும் முட்டாய் கொடுத்து ஏமாத்திராதடா. இன்னைக்கு ஆயா கடையில ஃபுல் ட்ரீட் உன்னோடது தான்.
சரிடா.
ஏய் பார்த்து.
Thanks.
Ice cream சாப்பிட்றியா?
இல்ல வேணாம்.
உனக்கு ரொம்ப பிடிக்குமே, வாங்கிக்க.
எனக்கு பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்?
உன்னதான் ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். உனக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா?
வேற என்னெல்லாம் புரிஞ்சு வச்சிருக்க?
உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு புரிஞ்சு வச்சிருக்கேன்.
நான் சொல்லவே இல்லையே.
நீ சொல்லல, உன் கண்ணு சொல்லுதே. சாப்பிடு.
ம்.
நீ சாப்பிடல?
கண்டிப்பா சாப்பிடணுமா?
ம்.
நீ ஆசைப்படுற, சாப்பிட்டா போச்சு.
அப்புறம் பார்க்கலாம்.
Okay, bye.
ஏய், பக்கத்துல வர்றது போ. ஏய், போன்னு சொல்ற. எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே வந்துட்டு இருக்க.